வணக்கம் நண்பா, Lijin kanyakumari பேசுகிறேன். என்னோட வீடியோ பார்க்குற அதிகபட்சமான மிலிட்ரி ஆஸ்பிரன்ஸ்க்கு இருக்கிற ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரன்னிங் ஓடும்போது கிரவுண்டில் ஓடுறதா இல்லை ரோட்டில் ஓடுறதா அப்படின்ட்டு. நிச்சயமாக கிரவுண்டில் ஓடுறதாங்க பெஸ்ட்டு. அப்போ உங்களுக்கு இன்னொரு டவுட் வந்திருக்கும், அப்போ ரோட்டில் ஓடுற மாதிரி இருந்ததுன்னா காலுக்கு பிரச்சனை வருமா அப்படின்ட்டு. நிச்சயமாக இல்லை. நீங்கள் நல்லா ஒரு ஷூ யூஸ் பண்ணிவிட்டு ப்ராப்பராக ஸ்ட்ரெச்சிங் பண்ணி ஜாகிங்கில் ஆரம்பித்து ரன்னிங்கில் முடிச்சு அதுக்கப்புறமா ரிலாக்ஸ் ஒர்க் அவுட் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட காலுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா மிலிட்ரி ஃபோர்ஸஸில் ட்ரைனிங் டைம்லையும் சரி சர்வீஸ் டைம்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டில் தான் ரன்னிங் ஓடிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷூஸ். எப்பவுமே ஷூ வாங்கும்போது ஒரு 1000 ருபீஸ் ரேஞ்சில் ஷூ வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லை நான் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலிருந்து பிலாங் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா ஒரு லோ ரேஞ்சில் ஷூ வாங்கிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக இன்சோல் வாங்கிக்கோங்க. இன்சோல் வாங்கி யூஸ் பண்ணுறதுனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்சோல் உங்கள் காலுக்கு நல்லா சஸ்பென்ஸ் கொடுக்கும். இதனால knee pain, shin bone pain, ankle பெயின்லேருந்து உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். நெக்ஸ்ட் எந்த மாதிரி ஷூ வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பரான ரன்னிங் ப்ரொசீஜர் அப்படின்னா டிஃப்ரெண்ட் சர்ஃபேஸில் ஓடுறது தான். டிஃப்ரெண்ட் சர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லும்போது மணல், செம்மண், புல், Road இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இன்கேஸ் உங்ககிட்ட டிஃப்ரெண்ட்டான சர்ஃபேஸ் அவைலபிளாக இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா ரோட்டில் ஓடினா கூட பரவாயில்ல. ஆனால் ப்ராப்பரான ரன்னிங் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் ரன்னிங் ஓடுறீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Lijin kanyakumari. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.